தலைமையின் அடையாளம், கலைகளின் மூலாதாரம், தடைகளை தகர்த்தெறியும் தெய்வீக சக்தி விநாயகா. நன்மையின் வாசற்படி, துன்பங்களை துடைக்கும் அருள்மிகு அகிலாண்ட நாயகன். இன்று நாம் எழுந்தருளும் புனிதத்தலம் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் கால் பதிக்கின்றோம். காலத்தால் அழியாத கதைகள், பக்தர்களின் பக்தி தேடல்கள், விசித்திரமான கட்டிடக்கலை அனைத்தும் விநாயகரின் மகத்துவத்தை மௌனமாக பேசுகின்றன. தேடி தொலைந்து போவோம்.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். இந்த நவீனமயமாக்கல் காலகட்டத்தில் அனைத்து சேவைகளும் இலக்கவியலாக்கப்பட்டு வரும் நிலையில் ஆலய நிர்வாகத்தில் முதல் முறையாக இலக்கவியல் முறையை செயல்படுத்தியுள்ள ஆலயமாக சிலாங்கூர் கிள்ளானில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் திகழ்கின்றது. வழிபாடுகளுக்கான ரசீது வாங்குவது, உபயம், திருமணம் அல்லது மற்ற சுபகாரியங்களுக்கு மண்டபங்களை முன்பதிவு செய்வது, நன்கொடை வழங்குதல் போன்ற 50க்கும் மேற்பட்ட சேவைகள் இந்த ஆலயத்தில் இலக்கவியல் முறையில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இது குறித்த கூடுதல் விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக இந்த ஆலயத்தின் வரலாறு, சிறப்புகள், இங்கு தனித்துவமாக மேற்கொள்ளப்படும் சிறப்பு பூஜைகள் குறித்து ஆலய தலைவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
100 வருஷம் பழமை வாய்ந்த ஆலயம். ஏகேஆர் அதில் வந்து வேலை செய்கிறவங்க வந்து இந்த ஆலயத்தை உருவாக்குனாங்க. அப்போ வந்து கொட்டாயாக இருந்துச்சு. அப்புறம் வரும் காலத்தில் வந்து புதுமையாக உருவாக்கி இது இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ஆலயமாக வந்து திகழுது.
இந்த ஆலயம் வந்து 1905 வந்து இப்போ இங்கே வந்து நிர்மாணம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்த வணிகர் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்லேருந்து வந்திருப்பாங்க வணிகர்கள்லாம். ஸோ அவங்க ஆரம்பித்த ஆலயம் தான் இது. அப்புறம் காலப்போக்கில் வந்து இந்த ஆலயம் வந்து இன்றைக்கி பார்க்குற முறையில் வந்து பல தலைமுறைகளை தாண்டி, பல தலைவர்கள், பல நிர்வாகங்கள் தாண்டி வந்து இன்றைக்கி வந்து ஒரு கம்பீரமான ஆலயமாக அங்கே நிற்கிது. இது வந்து கிள்ளான் வட்டாரத்தில் அமைஞ்ச ஆலயம். இது ஒரு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம்ன்றது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் வந்து நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வந்திருக்கோம். அந்த வளர்ச்சியை வந்து இன்றைக்கி நிச்சயமாக நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க அந்த வளர்ச்சியை.
ஆலய தலைவர் சுப்பிரமணியம் முனுசாமியின் தலைமையில் நிர்வாக குழுவினர் ஒருமித்து செயல்படுகின்றார்கள். கோவிலின் சிறப்பு அம்சங்களில் மேன்மைமிக்க விநாயகர் சிலையும் சுத்தமான ஆன்மீக சூழலும் முக்கிய பங்காற்றுகின்றது. ஆலய பூஜைகள் குறித்து நம்மோடு விவரிக்கின்றார் ஆலயத்தின் தலைமை குருக்கள்.
இந்த கிள்ளான் தெப்பி ஸ்ரீ செல்வ ஆலயத்திலே இவர் விக்னேஷ் குருக்கள், அவர் பழனியப்பன் குருக்கள். நாங்கள் அந்த கோயில் அர்ச்சகராக பணிபுரிகிறோம். இந்த ஆலயம் பொறுத்த வரைக்கும் மிக விசேஷமான முறையில் விநாயகர் பெருமானுக்கு வருடந்தோறும் ஆவணி சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பாக நடைபெறும். 10 நாள் திருவிழா. 10ஆம் நாள் காலையில் கடா புறப்பாடு அபிஷேகம் நடைபெற்று மாலையில் ரத ஊர்வலமாக பக்தர்களுக்கு நம்ம செல்வபெருமான் அருள் காட்சி கொடுப்பார். அதை தவிர நமது ஆலயத்தில் பௌர்ணமி தோறும் அம்பாளுக்கு விசேஷமான முறையில் பூஜையும், சஷ்டி தினத்தில் வளர்பிறை சஷ்டி தினத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜையும், அஷ்டமி தினத்தில் வளர்பிறை அஷ்டமி சரி தேய்பிறை அஷ்டமி சரி நம் பைரவ பெருமானுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்று விசேஷமான ஒரு பூஜை நடைபெறும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பெருமானுக்கு ஹோமம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற மார்ச் 15, 16, 15ஆம் தேதி முதல் காலமும் 16ஆம் தேதி இரண்டாம் காலமும் விசேஷமான முறையில் திருசதி கலசாபிஷேகம் நடைபெறும் விநாயகர் பெருமானுக்கு. இந்த விநாயகர் பெருமானுக்கு இந்த கலசாபிஷேகம் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ செல்வம் ஆசி பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கிளாங் வட்டாரத்தில் அனைவருக்கும் நன்கு அறிமுகமான செல்வ விநாயகர் ஆலயம் இன்று ஓர் ஆன்மீக தலமாக மட்டுமல்லாமல் சமூக நிகழ்ச்சிகளின் முதன்மை மையமாக மாறி வருகின்றது. பக்தர்களின் இறை நம்பிக்கைக்கு செழிப்பு சேர்த்தும் சமூக ஒற்றுமையை உறுதிப்படுத்தும் இடமாகவும் இந்த ஆலயம் திகழ்கின்றது. இதற்கு பக்தர்களே காரணம் என்கின்றார் ஆலயத்தின் துணைத் தலைவர்.
அடுத்தபடியாக இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு ஆலயம்னு சொன்னாலே வந்து அது வந்து நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. அதனால எங்களோட ஆதரவு முழுமையாக இந்த ஆலயம் நாங்கள் வழிப்படுத்த நடத்துறதுக்கு வந்து பொதுமக்களோட உதவி தான். நிறையா வந்து டொனேஷன்ஸ் கொடுப்பாங்க. அதே வேளையில் வந்து நம்மளோட ஆலயத்தில் வந்து நடக்கிற பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாமே வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த சனிக்கிழமையில் வந்து சனீஸ்வரர் பூஜைகள் இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை பைரவர் பூஜை இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்மளோட பெரிய ஆலயம் விநாயகர் கோயில்னால விநாயகருக்கு உள்ள எல்லா விசேஷங்களும் அங்கே நடந்துகிட்ருக்கு. அதுக்கு நல்ல ஆதரவு இப்போ மக்கள் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டொனேஷனும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டோம்னு சொல்கிறோம்ல, அந்த வகையில் வந்து இந்த மக்கள்லாம் வந்து தேடி நமக்கு வராங்க. இதில் பெரிய விஷயம் நம்மளுக்கு வந்து ஒரு அந்த இன்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா ஃபண்டிங் திருமணங்க. நம்மளுக்கு வந்து சொந்த ஹால் இருக்கிறனால சிறப்பான ஹால் அது. அதனால் திருமணங்கள் வந்து நமக்கு நல்ல முறையில் வந்து ஒவ்வொரு மாதமும் சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதன் வழியும் நம்மளுக்கு வந்து நிறைய ஃபண்டிங் கிடச்சிட்ருக்கு.
வருங்கால சவால்களை உணர்ந்து வழி வகுக்கும் ஆலயங்களே சரித்திரத்தில் இடம் பிடிக்கும். அந்த வரிசையில் இலக்கவியல் டிஜிட்டல் பரிமாற்ற முறையை அறிமுகப்படுத்திய முதல் ஆலயமாக செல்வ விநாயகர் திருக்கோயில் புதிய வழிகாட்டியாக விளங்குகின்றது.
2019ல் வந்து நம்ம வந்து இந்த ஆலயத்தை வந்து இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த சிஸ்டமை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கு வந்து நல்ல உள்ளங்கள் 2 பேர் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க, எங்கள் ஆலய அட்வைசர்ஸு. ஸோ அவங்களோட கருத்தின் பேர் நம்ம வந்து இதை வந்து ஒரு முன் உதாரணமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சோம். அப்போ ஆலயத்தில் வந்து நம்ம நிர்வாகஸ்தர்கள்லாம் ஒன்றா கூடி இந்த விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு ஆயத்தமானோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019ல் நம்ம வந்து இந்த அக்கௌண்டிங் சிஸ்டம் வந்து ஒன்று நம்ம வந்து அந்த டெர்மினல்னு சொல்லுவாங்க, அதை வந்து புகுத்தணும் நம்மளோட ஆஃபீஸில். அது ஒரு வருட காலம் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம இந்த ரிசிப்ட் கொடுக்குறது, பேசிக் ரிசிப்ட். ஆளுங்க வருவாங்க, பொதுமக்கள் வந்து இந்த விளக்கு, பூஜை, மற்ற விஷயங்களை வந்து ஏற்பாடு நமக்கு ஆலயத்தில் செய்கிறதுக்கு வந்து அதை வாங்கும் போது நம்ம வந்து ரிசிப்ட் அதுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருப்போம். அந்த ரிசிப்ட் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது வந்து அந்த அக்கௌண்ட்ஸில் வந்து நம்ம அது வந்து டிஜிட்டலாகவே அதில் வரும். ஸோ அதை ஒட்டி செஞ்சுட்டு இருக்கும்போது 2019 உங்களுக்கு தெரியும் MCO காலகட்டம். அதுக்கப்புறம் நாங்கள் சரியாக அதை வந்து முறைப்படுத்தி கொண்டு போக முடியல. அதுக்கப்புறம் 2024ல் வந்து மறுபடியும் இதே உத்வேகத்தை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரு ராமசாமி மற்றும் திரு வேணு சாஸ்திரி எங்களோட ஆலய அட்வைசர்ஸு அவங்களோட ஆலோசனைப்படி நம்ம கிராப்ஸ் சொல்யூஷன் சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு வந்தாங்க மிஸ்டர் டாக்டர் கோவிந்த். அவர்களோட உதவியால் நாங்கள் வந்து மறுபடியும் இன்னொரு படி மேலே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த சிஸ்டம் வந்து முறையாக வந்து ஆரம்பித்தோம். ஆப் இருக்குது, நம்ம ஆலயத்துக்கு சொந்த ஆப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து கியாஸ் மிஷின் இருக்குது. அந்த கியாஸ் மிஷின் வந்து நம்ம ஆலயத்துக்கு வந்து பொதுமக்கள் வரவங்க வந்து அந்த கியாஸ் மிஷின் வந்து யூஸ் பண்ணலாம். அதில் வந்து விளக்கு, நெய் விளக்கு இருக்கும், அப்புறம் பைரவர் விளக்கு இருக்கும், அந்த மாதிரி பல தேவதைங்களுக்கு வந்து உள்ள விளக்குகள் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து பிரசாதம் இருக்கும். பிரசாதம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு விஷயம் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து இப்போ பிரசாதம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த டெர்மினலில் வந்து நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து அதை லிங்க் பண்ணிடுவாங்க. எங்கன்னா இந்த மடப்பள்ளின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சமையல் இது, அங்கே வந்து லிங்க் பண்ணிடுவாங்க. அப்படி லிங்க் பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னா அன்றைக்கி நைட்டே வந்து நம்ம மடப்பள்ளியில் இருக்கிற அந்த சமையல்காரவங்களுக்கு வந்து அது இன்ஃபர்மேஷன் போயிடும். பொதுவாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து யூஸ் பண்ணுறாங்களா அந்த டிஜிட்டல் இது, அந்த மாதிரி தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுருக்குறோங்க. அதன் அடிப்படையில் ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா திருமணம்லாம் வந்து முன்னெல்லாம் வந்து நம்ம கோயிலில் தான் ஆலயத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணோம் மேனுவலாக, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதை டிஜிட்டலைஸ் பண்ணி அதை வந்து ஆப்லேயே வந்து அவங்க வந்து அதை முறைப்படுத்தி செய்யலாம். அது எப்படி செய்யணும்னு சொன்னால் அவங்க வந்து நம்மளோட ஆலயத்தோட அந்த லிங்க்கை வந்து அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ஃபோனில், அந்த ஃபோன் மூலிமா அவங்க திறந்து வீட்டிலே இருந்தே செய்யலாம். அதில் வந்து எல்லா விவரங்களும் அந்த ஆப்லேயே வந்துடும். ஸோ அவங்க வந்து பேமெண்ட்டும் வந்து ஆன்லைன்லேயே இது செய்யலாம். சரி, இதெல்லாம் எதுக்காக நாங்கள் செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சமீப காலமாகவே வந்து ஆலயங்கள் நிர்வாகத்தின் மேலே வந்து மக்களுக்கு வந்து பல அதிருப்தி இருந்துக்கிட்டே இருக்குது. காசு எடுக்கிறாங்க இந்த மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலுங்களே நம்மளுக்கு இன்றைக்கி நம்மளோட இஷ்யூ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த நம்ம இந்த திருநாட்டில் இதுதான் பிரச்சனை. நமக்கு மக்கள் வந்து நம்ம மேலே வந்து அதிருப்தி, சரியான முறையான நிர்வாகங்களில் முறைகேடு நடக்குது. அந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம ஆலயம் வந்து முதல் ஆலயமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லுவதற்காக இந்த சிஸ்டம் வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். ஒரு 2 வாரம் 25ஆம் தேதி 2வது மாதம் நம்ம வந்து அதை இந்த சிஸ்டம் வந்து லான்ச்சிங்கும் செஞ்சோம். நேஷன் வைட் வந்து அந்த லான்ச்சிங்கும் நம்ம செஞ்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரு 6 மாத காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. பொதுமக்கள் வந்து ஏன்னா அஃப்கோர்ஸ் ஏன்னா ஆரம்பம் வந்து நமக்கு என்றைக்குமே வந்து ஒரு தடையாக இருக்கிற மாதிரி எல்லாம் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் போக போக அவங்க அதை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டோம். பொதுமக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இந்த பொதுமக்களோட ஆதரவு வந்து மிக சிறப்பாக இருக்குது. எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் நல்லா செய்கிறீங்க, சிறப்பாக செய்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து யங் ஜெனரேஷன் எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து டிஜிட்டலாக வந்து கார்டு பாய்க்கிறோம், அப்புறம் ஃபோன் மூலியமாகவே எல்லாம் செய்கிறோம், ட்ரான்ஸ்ஃபர் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு திருமணத்துக்கு வந்து நம்ம ஆலயத்தில் வந்து நம்மளுக்கு சொந்த ஹால் இருக்குது. அந்த ஹாலில் வந்து அவங்க திருமணம் வைக்கிறதா இருந்தாலும் அவங்களும் வராங்க, வந்து பார்த்துட்டு வந்து ஆன்லைன்லேயே அவங்க செஞ்சிடறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஆலயம் வந்து ரொம்ப டிரான்ஸ்பேரண்டாக இருக்குது. நோ கேஷ், கேஷ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேனரே போட்டோம். இந்த பேனரை வந்து நாங்கள் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. அப்போ அந்த ஒரு வருஷ காலங்களில் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து நிச்சயமாக நாங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கோம்னு வந்து நான் அந்த வேலையில் உங்ககிட்ட சொல்லலாம்.
ஓர் ஆலயம் இலக்கவியல் டிஜிட்டல் முறையில் செயல்படுவது சாதாரண விஷயம் அல்ல. மக்கள் முதலில் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றம் ஆலயத்தின் செயல்பாட்டை திறன்பட கட்டமைப்பதுடன் பக்தர்களின் நம்பிக்கையையும் பல்மடங்கு அதிகரிக்கிறது என்கின்றார் இந்த டிஜிட்டல் முறையை உருவாக்கிய கிராஸ் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் நிறுவனர் முனைவர் கோவிந்தராஜ் செல்வம்.
இந்த சாஃப்ட்வேர் வந்து நாங்கள் 2015இல் இதை தொடக்க ஆரம்பித்தோம். ஸோ இன் கிளாங்கில் ஒரு கோவிலில் வெறும் அர்ச்சனை டிக்கெட் எப்படி வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஆரம்பித்தோம். இன்றைக்கி 2025இல் வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட கோவில்களில் போட்டு இன்னும் புதுமையாக கோவில்களுக்கு வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். நிறைய விதமான படைப்புகள் உருவாக்கியிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து 50க்கும் மேற்பட்ட மாடியூல்கள் எங்களோட சிஸ்டமில் இருக்குது. அதாவது ஒரு கோவிலுக்கு வந்து அர்ச்சனையில் ஆரம்பித்து அனைத்து டிவோட்டி சர்வீசஸ் அனைத்தும், இன்க்ளூடிங் அவங்க ஆர்ஓஎஸ்க்கு சப்மிட் பண்ணுற கணக்காக இருக்கட்டும், அக்கௌண்டிங் சிஸ்டம், பேரோல், குருக்களோட சம்பளம், அந்த மாதிரியான ஒரு அனைத்துமே வந்து ஒரு டிஜிட்டல் முறையில் ஒரு சிஸ்டமாக நாங்கள் கொண்டு வந்து வடிவமைச்சு வச்சுருக்கோம் இன்றைக்கி. ஸோ அதுக்காக எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து கோயில்களுக்கும் இதன் மூலியமாக நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம். அதே மாதிரி ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம், ஸோ முதல் முறையாக விளக்கு vending machine integrated with a kiosk and then fully digitalise temple அப்படின்னா நமது செல்வ விநாயகர் ஆலயம் தான். எல்லாருக்குமே தெரியும், நம்ம போன வருடம் வந்து ஜொகூரில் ராஜமாரியம்மன் தேவஸ்தானம் தான் வந்து முத முறையாக வந்து இந்த கியாஸ்க் அண்ட் then செயலியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அண்ட் இப்போ இந்த 2025இல் செல்வ விநாயகர் ஆலயம் அடுத்த கட்டமாக இன்னும் அட்வான்ஸ் முறையில் விளக்கு vending machine and then fully digitalise and cashless கோவிலாக அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இந்த சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இப்போ வைரலாக போயிருக்க மாதிரி இந்த கியாஸ்க் பார்க்குறாங்க எல்லாருமே. இதில் வந்து டிவோட்டிஸ் அவங்களே வந்து நம்ம மெக்டானல்ட்ஸ் அந்த மாதிரி வந்து அவங்களே அர்ச்சனை விளக்கு எல்லாம் தட்டி அவங்களே வந்து ரிசீட் எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை பண்ணிக்கிற மாதிரி வச்சுருக்கோம். Fully cashless. And இது வந்து ஒரு நார்மல் தான். இது போக வந்து இன்னும் பின்னாடி என்ன சிஸ்டம் இருக்குன்னா, அர்ச்சனை, உபயம், வெட்டிங் அண்ட் then இந்த கோயிலுக்கான membership, inventory, donation, product donations, அதாவது பொருட்கள் அன்பளிப்பு கொடுக்கறது கோவில்களுக்கு. அண்ட் சில ஆலயங்களில் வந்து சிமெட்ரி எல்லாமே நம்ம மேனேஜ் பண்ணுறோம் இந்துக்கள் ஆலயமில். அதுவும் அதுக்கான மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் எங்களோட சிஸ்டமில் வச்சுருக்கோம் அதோட இதில். அண்ட் அது போக இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வச்சுருக்கோம் எளிமையான முறையில். ஸோ இதனால் என்ன ஒரு பயன் கோயில்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, transparency and then the easy management. அதாவது இப்போ வந்து வருங்கால சந்ததிகள், யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து அடுத்த கட்டமாக கோயில்களுக்குள்ளே வர்றப்ப, இந்த நிர்வாக முறைக்குள்ளே வர்றப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜிக்கல் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்க மேனேஜ் பண்ணுறதுக்கு. அதாவது இப்போ இருக்க நமது அனுபவமிக்க அனைவரும் வந்து இந்த வழிமுறைகளை செட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா வருங்காலத்திற்கு ஒரு கோயில்களை மேனேஜ் பண்ணுறதுக்கு அண்ட் வெரி டிரான்ஸ்பரண்ட் வேல இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஏன் நாங்கள் வந்து இன்னும் இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உதாரணத்துக்கு வந்து நிறைய ஆலயங்களில் வந்து சில பல பிரச்சனைகள்லாம் ரொம்ப காமனாக வரும். உதாரணத்துக்கு வந்து எலெக்ஷன் டைமில் ப்ராப்ளம் வருது அவங்களுக்கு, ஏஜிஎம் அந்த மாதிரி டைங்களில். அண்ட் இன்னும் சில கோவில்களை பார்த்தீங்கன்னா கணக்குகள் சரியாக வந்து ஆர்ஓஎஸ்க்கு டைமுக்கு சப்மிட் பண்ணாதனால நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வருது. ஸோ அது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷனாக தான் நாங்கள் இந்த ஒரு சிஸ்டம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் அடுத்த கட்ட படைப்பாக இப்போ நாங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா இந்த 2025 தான் பண்ணுறோம். எலெக்ஷன் எல்லாமே டிஜிட்டல் முறையில், ஸோ வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி கோவில்களுக்கு அது ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த டிஜிட்டல் ஹேண்ட் ஓவர், அதாவது ஒரு நிர்வாகத்துலேருந்து கோவில் இன்னொரு நிர்வாகம் போகக்குள்ளே வந்து அந்த டாக்குமெண்டேஷன் சப்மிஷன்லாம் ப்ராப்பராக கொடுக்க மாட்டாங்க. ஐ மீன் ஹேண்ட் ஓவர் திங்ஸ் எல்லாமே. ஸோ அது எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக கொண்டு வரோம் எல்லாமே. ஸோ அந்த மாதிரியான முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு வரோம். அண்ட் வருங்காலங்களில் எங்களால் முடிஞ்ச அளவு என்னென்ன ஏஐ ரிலேட்டட் இம்ப்ளிமெண்டேஷன் கோவில்களுக்கு அது எல்லாமே நாங்கள் இந்த சிஸ்டமில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி போய்க்கிட்டே தான் இருக்கோம். அண்ட் எல்லாருமே என்ன செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டிஜிட்டல் திங் கோவில்களுக்கு தேவையா, இது ஒரு அவசியமான விஷயமா அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அது அந்த கருத்தை வந்து என்னென்னா சமயத்தோட முக்கியமான விஷயம். இதுகளில் டிஜிட்டல் முறைன்றது நம்ம வந்து வந்து ட்ரெடிஷனை நம்ம மாற்றுறது இந்த சிஸ்டமோட நோக்கம் அல்ல. இது வந்து ட்ரெடிஷன், அதான் நம்ம திரும்ப சொன்ன மாதிரி ட்ரெடிஷன் வேறு, டெக்னாலஜி வேறு. டெக்னாலஜி மூலிமா ஹெல்ப் தான் பண்ணுறோம் டெம்பிளுக்கு ஈஸியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் வந்து இப்போ நிறைய இப்போ ஒரு கிளினிக் கசியாத்தான்லாம் போனீங்க அப்படின்னா 100% கேஷ்லெஸ் தான். எவ்வளோ வயதானவர்களாக இருந்தாலும் சரி, என்ன விதமாக இருந்தாலும் ஒரு விதிவிலக்கே கிடையாது. எல்லாருமே கேஷ்லெஸ் முறையில் தான் போயிட்டுருக்காங்க. கண்டிப்பான முறையில் இஓ இன்வாய்சிங் வந்திருக்கு, நம்மளால் தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி கோவில்களும் இந்த மாதிரி போகிறது ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து கோவில்கள் நிர்வாகத்து மேலே நிறைய ஒரு பழிச்சொல்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த நிர்வாகம் சரியில்லை. எவ்வளோ தான் அவங்க நல்லது செஞ்சாலுமே வந்து சில மக்கள்களுக்கு அந்த அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நவீனங்கள் மூலியமாக அதை ஏற்படுத்தி கொள்ளலாம் அவங்களுக்கு. ஏன்னா இது வந்து நம்ம சொன்ன மாதிரி அக்கௌண்டிங், நீங்கள் ஒரு வெள்ளி போட்டிங்கன்னா கேஷ் ஹேண்ட்லிங்கே கிடையாது. உங்களோட கார்டிலேருந்து நேராக கோவிலோட அக்கௌண்ட்ஸ் போயிடும். கோவில் அக்கௌண்ட்ஸ் போயிட்டால் யாராலையும் எதுவுமே மாற்ற முடியாது. டெம்பிளோட அக்கௌண்ட்ஸில் இன்டெகிரேட் பண்ணக்குள்ள அக்கௌண்டிங், ஆடிட்டிங் எல்லாமே க்ளீனான முறையில் இருக்கும்.
ஆலயத்தில் நடைபெறும் பூஜைகள், அபிஷேகங்களை அனைத்து பக்தர்களும் நேரில் காண முடியாது. ஆனால் இந்த டிஜிட்டல் முறை அந்த எல்லைகளை கடந்து பக்தர்களுக்கு இறையை அருகில் கொண்டு வருகின்றது. எங்கு இருந்தாலும் ஆலயத்தில் இருந்தவாறே இறை தரிசனம் செய்ய இந்த தொழில்நுட்பம் வழிவகுக்கின்றது.
வெளிநாடுகளில் இருப்பாங்க. இந்த கோயில்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நிதி உதவி செய்யணும்னு நினச்சாங்கன்னா இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்க்கில் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். பேங்க் அக்கௌண்ட்டில் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கான ரிசீட்டை படம் பிடிச்சி இங்கே கோயிலுக்கு அனுப்புவாங்க. அதை திரும்ப கோயில் பேங்க் ரீகன்சைல் பண்ணணும். இந்த மாதிரியான பிரச்சனை இல்லாமல் ஜஸ்ட் கோவிலோட பிரத்யேக ஆப் மூலியமாக அவங்க வந்து எதுக்காக டொனேஷன், கும்பாபிஷேக டொனேஷனா, இல்லை அவங்க வந்து கோவிலுக்கான கட்டுமான பணிக்கு ஏதாவது ஒரு நிதியுதவி பண்ணுறாங்களா, இல்லை ஒரு கல்விக்கு நிதியுதவி செய்கிறாங்களா, அதை சூஸ் பண்ணி அவங்க ஆட்டோமேட்டிக்காக எங்கேருந்து வேணாலும் பே பண்ணலாம். இமீடியட்டாக அவங்களுக்கான ரிசீட் வந்து அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு வந்துடும். ஸோ 100% இன் அ டிரான்ஸ்பரண்ட் வே. அடுத்து வந்து வெர்ச்சுவல் உபயம்னு ஒரு மாடியூல் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இது முதல் முறையாக Malaysia வில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க நமது செல்வ விநாயகர் ஆலயம். இதில் வந்து என்ன அப்படின்னா, நிறைய பெட் ரிட்டன் பீப்புள், வயதானவர்கள், வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆனவங்க இங்கே மலேசியன்ஸ். ஸோ அவங்க எல்லாருமே வந்து எப்படி கோவிலோட தரிசனத்தை பெறுறது, ஸோ அவங்களுக்காகவே பிரத்யேகமாக பூஜைகளில் அவங்க வெர்ச்சுவல் காணொலி மூலியமாக அந்த ஸ்பெசிஃபிக் பூஜைகளை அவங்க வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டியை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் த்ரூ the app. So இதன் மூலியமாக வந்து ஓ அப்போ நீங்கள் கோவில்களுக்கு மக்களை வரவிடாமல் செய்கிறீங்களா அந்த மாதிரி கேள்விகள் இருக்கும். அது கிடையாது. எத்தனையோ மக்கள் வந்து கோவிலுக்கு வந்து வர முடியாமல் பூஜைகள் அட்டன் பண்ண முடியாமல் இருக்காங்க. முக்கிய எஸ்பெஷலி வந்து பெட் ரிட்டன் பீப்புள்ஸ், வயதானவங்க, அவங்க ஸ்டில் அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட பிள்ளைங்களை டிபெண்ட் பண்ணி தான் கோவிலுக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்துக்குமான ஒரு வழி தான் அந்த எங்களோட நோக்கம் வந்து அதுதான். கோவிலுக்கு வரதை தடுப்பதற்காக எங்களோட நோக்கம் கிடையாது. அவங்க எப்படி பயனடைய முடியும் டிவோட்டி சர்வீசஸ், அதுதான் எங்களோட ஒரு முக்கியமான இந்த சிஸ்டமோட அம்சம்.
பாரம்பரியமான வழிபாட்டு முறைகளை பாதுகாத்தபடியே டிஜிட்டல் மாற்றத்தை கொண்டு வந்து புதிய வழித்தடத்தை கிளாங் தப்பிசுங்காய் செல்வ விநாயகர் ஆலயம் உருவாக்கியுள்ளது. இது ஆன்மீக வளமும் சமூக சேவையும் இணைந்த முடிவில்லாத பயணம்.
எதிர்காலத்தில் வந்து இந்த ஆலயம் வந்து என்ன ஒரு நோக்கத்தில் போய்கிட்டு இருக்குனாக்கா, பக்தர்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து சுமையை குறைத்து அவங்க வந்து சுலபமான வகையில் வந்து வழிபாடு நடத்தணுமோ அந்த வகையெல்லாம் வந்து நம்ம வந்து நிறைய திட்டங்கள் வச்சுருக்கோம். இப்போ வெளியூரில் இருந்தால் கூட வந்து அவங்க வந்து அந்த ஆப்ஸ் மூலயமா வந்து ஒரு உபயத்தை வந்து அவங்க எடுத்து நடத்தலாம், டொனேஷன் பண்ணலாம். இல்லை இப்போ அவங்க வர முடியலையா, அவங்க வந்து இன்டர்நெட் மூலயமா அந்த உபயத்தை வந்து அவங்க பார்க்கலாம், ஒரு அபிஷேகமும் அவங்க பார்க்கலாம். எங்களோட ஆலய அங்கத்தினருக்கு வந்து எல்லா விதமான சலுகையும் இருக்குது.
சந்தா காசு செலுத்துறது, ஆன்லைன் மூலிமா வந்து எல்லாமே செலுத்தலாம். ஸோ இந்த வசதிகளை வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
கல்வி மேம்பாட்டுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் செய்கிறோம். தமிழ் குழந்தைங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யணும்னு சொல்லி வேண்டியதுக்கு அதுக்கும் நாங்கள் வந்து கொஞ்சம் செமினார்ஸ்லாம் இந்த ஆலயத்தில் செய்கிறோம். கல்வி வந்து ரொம்ப முக்கியங்க. அதனால வந்து இந்த ஆலயம் வந்து கல்வி மேம்பாட்டுக்காக எது செய்ய முடியுமோ நாங்கள் செய்வோம். நிச்சயமாக வரும் காலங்கள்ல எல்லாம் செஞ்சுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் உறுதி கொள்கிறேன்.
கால மாற்றத்திற்கு ஏற்ப அனைத்து இடங்களிலும் பொதுமக்கள் விரைவான சேவைகளை எதிர்பார்க்கின்றனர். அதனால் ஆலயங்களுக்கு வரும் அவர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை எளிதாக்க இந்த இலக்கவியல் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சியை நோக்கி உலகம் நகர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் இதிலிருந்து ஆலயங்களும் விடுபடாது என்பதற்கு சான்றாக இந்த ஆலயத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ள இலக்கவியல் முறை சான்றாக அமைந்துள்ளது. வரும் காலங்களில் பக்தர்களின் வசதிக்காக பல புதிய செயல் திட்டங்களை நாடு முழுவதும் உள்ள ஆலயங்களில் ஆலய நிர்வாகத்தினர் முன்னெடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நான் அஸ்வினி செந்தாமரை.